நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொருளாதாரத்துல தடைகள் இருக்கு, கடன்கள் அதிகமா இருக்கு. இதுதான் ரெகுலரா நீங்க கேட்குற ஒரு விஷயமா இருக்கு. இதுல கூடவே ஆரோக்கியத்தையும் நம்ம பார்த்துக்கணும். எந்த வீட்டிலெல்லாம் வயிறு பிரச்சனை, அல்சர் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் கடன்கள் இருக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் உங்க ஆரோக்கியத்தை சரி பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு பண வரவு வர ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல ரிங்டோன் வந்தால் மகாலட்சுமியே, பொன்மகள் வந்தால், இந்த பாடல் எல்லாம் ரிங்டோனா வைக்கிறது உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன், உங்களுக்கு ஒரு மனமாற்றத்தை கொடுக்கும். எதிர்மறையா சிந்திக்க மாட்டீங்க. அப்ப இதை ஃபாலோ பண்ணுங்க. அது போலவே உங்களுக்கு வந்து உங்க ஏரியாவில் ஒரு காவல் தெய்வம் ஏதாவது இருக்கும். அதுதான் சனீஸ்வரன், தொழிலுக்கு உண்டான தெய்வம். எப்ப அந்த அந்த கோவிலுக்கு, அந்த எல்லை தெய்வ கோயிலுக்கு சனிக்கிழமையில சனி ஹோரையில போயிட்டு வரதும் ஒரு பொருளாதார மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். அது போலவே டிவைன் சக்சஸ் அப்படிங்கிறத அடிக்கடி சாண்டிங் பண்ணணும். அதே மாதிரி எந்தாவது உங்களுக்கு தடை தடை வந்து பெரிய அளவில் இருக்குது அப்படின்னா கட் கிளியர் கேன்சல் அப்படிங்கிற இந்த வார்த்தையை சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருங்க. கட் கிளியர் கேன்சல் இந்த விஷயம் உங்களுக்கு மைண்டுக்கே வரக்கூடாது. எதிர்மறையாக எந்த விஷயம் வேணாலும் நடந்தாலும் அதெல்லாம் தட்டி தூக்கி போட்டுட்டு நான் சொல்லக்கூடிய நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, நேர்மறையான எண்ணங்களோடு இருங்க. நிச்சயமாக வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.